இதுல பார்த்த ஒரு அமைச்சரை பார்த்தீங்களா, அனிதா ராதாகிருஷ்ணன். 2001ஆம் ஆண்டு 50 லட்சம் ரூபாய் கடன்ல இருந்தார். இன்னைக்கு 500 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்திருக்காரு அனிதா ராதாகிருஷ்ணன். யாருடைய பணம்? இந்த மாவட்ட மக்களுடைய பணம், இந்த நாட்டு மக்களுடைய பணம். கால்நடை மருத்துவர கால்நடை மந்திரியாக இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன், நமது மதிப்புக்குரிய அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைச்சராக வந்தார். அம்மாவிடம் இருந்தார். அம்மாவை ஏமாற்றி விட்டு அங்கிருந்து ஓடி திமுகவுக்கு போனார். அதற்கு பிறகு இன்னைக்கு திமுக இருந்து கொண்டு இவ்வளவு சம்பாத்தியம் பண்ணியிருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன், அவர் மேல பல வழக்குகள் இருக்கு. இடி வழக்கு அவர் மேலே இருக்கிறது. அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு அவர் மேலே இருக்கிறது. ஜாதி வரியை தூண்டுகின்ற அனிதா ராதாகிருஷ்ணன், மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்தி அனிதா ராதாகிருஷ்ணன். வருகின்ற தேர்தலை அனிதா ராதாகிருஷ்ணனை ஓட ஓட அந்த நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா? அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற அமைச்சர்கள் நாட்டில் ஒருபோதும் உலா வர கூடாது. ஏன் 10 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். வெறும் ஒரு மாதிரியான ஒரு SADIST ANITHA RADHAKRISHNAN. அவரை கண்டிப்பாக தோற்கடிப்பது நாம் ஒருவருடைய இந்த மாவட்ட மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும்.